நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் 28ஆம் தேதி, ஆங்கில தேதி 11/4/25 நாளான இன்று திருத்தணிக்கு அருகே 14 கிலோமீட்டரில் இருக்கும் குருவராஜப்பேட்டை கிராமத்தில் சதுர்த்தசி திதி, உத்திர நட்சத்திரம், கடகலக்னம், குருஹோரையில் காலை 10 மணி முதல் 12:30 மணிக்குள்ளாக திருக்கயிலாயநாதரான ஸ்ரீ விஸ்வநாதேஸ்வர பெருமானுக்கும் இமவான் திருமகளான ஸ்ரீ விசாலாட்சி அம்மைக்கும் தெய்வீக திருமணம் நடைபெற்றது. இந்த தெய்வீக நிகழ்வில் தனது சகோதரியின் திருமணத்தை காண அவ்வூர் பெருமாளும் திருமகன்களான விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் வானில் இருந்தபடியே தேவர்களும் பிற தெய்வங்களும் வாழ்த்துரைக்க ஆன்றோரும் சான்றோரும் பக்தர்களும் பெருந்திரளான அக்கம் பக்கத்து கிராம மக்களும் வணங்கி நிற்க ஒன்றாகச் சேர்ந்திருக்க வந்தவர்கள் யாவரும் கண்டுகளிக்க இனிதே திருமணம் நடைபெற்றது. குழந்தைகளின் பெயரில் பிரார்த்தனைகள் செய்யப்பட்டன. தெய்வீக தம்பதியரை வணங்கி நாம் அனைவரும் இறையருளை பெறவே அங்கு இன்று நடைபெற்ற தெய்வ திருமண திருக்காட்சிகள் இப்பதிவிலே.
அங்கேருந்து இங்கே லைவ்ல பார்க்குறியா? கடலூர் ஆரம் வேலாயுதம், ஆரம் வேலாயுதம், கதிர் வேலாயுதம் கதிர்னு போடு. 501, 501 1100. மீதி நீ போட்டுக்க, நான் வேணா அப்புறம் பார்த்துக்கிறேன்.
ஒரு போடே வீணாக்கிட்டு ஒரு ரூபா வச்சிருக்கியா? இந்தா வச்சுக்க.
அவங்கள காட்டுங்க.
முன்னாடி.